ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வராக குரு சாட்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி ஒவ்வொரு மனிதனுமே ஆசைப்பட்ட பயிற்சி. ஆசை இல்லாத ஆளே கிடையாது உலக ரீதியில. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை இருக்கும். லைஃப்ல இப்படி ஜெயிக்கணும், இதுல போகணும், அதுல போகணும் ஆசை இருக்கும். அப்படிப்பட்ட ஆசைப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி சொந்த வீட்டுல சுக்கிரன். இது நாள் வரைக்கும் அவரு இன்னொருத்தர் வீடு, அதாவது சொல்ல போனா வாடகை வீட்டுல இருந்தார். இப்ப சொந்த வீட்டுக்கு வர போறார். சொந்த வீட்டுக்கு வரும்போது எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார்? எப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருங்க? கரெக்டா ஜூன் மாசம் 29ஆம் தேதி சொந்த வீட்டுக்கு கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்துல இருந்து பெயர்ச்சி ஆகி வர்றார். இவர் ஜூலை மாசம் 26ஆம் தேதிக்கு வரை உங்களுக்கு இந்த 12 ராசிக்கும் ராஜயோகத்தை கொடுக்கிறாரா கொடுக்கலையா, அதுக்கான பதிவு தாங்க இது. குரு சுக்கிரன் ஜோதிட டிவில மாத பலன் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா சுக்கிர பயிற்சியும் கொடுக்குறோம். நிறைய எல்லா கிரக பயிற்சியும் நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைபர் நம்முடைய சேனலுக்கு நிறைய கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஆசைப்பட்ட சுக்கிரன் அள்ளி கொடுக்க போறாரு பாருங்க 12 ராசிக்கும். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேச ராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி கால புருஷனுடைய 1வது ராசி தாங்க இந்த மேச ராசி. எதுலையுமே பாருங்க ஒரு தைரியமான குணம் கொண்ட ஒரே ராசி எதுனா மேச ராசி தாங்க. எப்போதுமே சரி மேச ராசிக்காரங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. இவங்கள்ட்ட பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? நேர்மையான குணம் இருக்கும் தெரியுங்களா? மேசத்தை பொறுத்தவரை எதுலையுமே நேரு வழியிலையும் நேர்மையான குணமும் தன்மானத்தோட இருக்கக்கூடிய குணமும் தன்னம்பிக்கையோடு உள்ள குணமும் கொண்ட ஒரே ராசி எதுனா மேச ராசி தான். ஏன்னா இது கால புருஷனுக்கு 1வது ராசிங்க இந்த மேச ராசி. கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், திறமையான குணம் எல்லாமே பாருங்க மேசத்து அதிகமா இருக்கு. என்ன கொஞ்சம் உணர்ச்சி வசப்படக்கூடிய ராசி இந்த மேச ராசியை சொல்றாங்க. எல்லா விஷயத்திலையும் பாருங்க ஒரு பதஷ்ட குணம் இருக்கும். இவங்களை சொல்லுவாங்க, என்னப்பா இவ்வளவு வேகமா வேகமா ஒரு வேலையை சரியப்பா அப்படிமா. இவங்களுக்கு என்ன ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை சீக்கிரம் முடிக்கணும். இதான் மேசத்துடைய பிடிச்ச விஷயமே. அப்படிப்பட்ட மேச ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய உங்க ஆசைப்பட்ட சுக்கிர பகவானை கிரக பயிற்சி. பொதுவா பாருங்க எல்லாருமே சுக்கிர பகவான் வந்துட்டா ஜாதக நோட்டை எடுத்து பார்க்காதவங்களே இருக்க மாட்டாங்க.
நமக்கு ஏதாச்சும் ஒரு ராஜயோகத்தை கொடுக்காதா? ஏன்னா பெருங்குட்ட பணத்துக்கு குருவை சொல்றாங்க. தற்போதைய உல்லாச பயணம், உல்லாச வருமானம், திடீர் வருமானம், அதிர்ஷ்டம், இது எல்லாமே சுக்கிர பகவான் தான். அதான் ஒரு பழமொழியே சொல்லுவாங்கல்ல, சுக்கிரதசை வந்துச்சு உனக்கு என்னையா கூரையை பிச்சுக்கிட்டு கொட்ட போதியா, லைஃப்ல எல்லாமே நினைச்ச காரியத்தை சாதிக்க போறேன்னு சொல்லுவாங்க. ஏதாவது சொல்லுவாங்க, உங்க ஜாதகத்துல இந்த சுக்கிர பகவான் வந்தாதான் இது மாதிரி யோகத்தை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி ஜூன் மாசம் கரெக்டா 29ங்க. நம்ம ஏன் இந்த பெயர்ச்சியை முக்கியமா பார்க்க சொல்றோம்னா ரீசன் ஒண்ணும் கிடையாதுங்க. சொந்த வீட்டுக்கு சுக்கிர பகவான் வர்றாரு. ஒண்ணுல ஒரு வாடகை வீட்டுல இருக்கிறதுக்கும் சொந்த வீட்டுக்கு வர்றதுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்குல்ல. அப்ப சொந்த வீட்டுக்கு வர்றாருன்னா எப்படிப்பட்ட ஒரு பலனை கொடுக்க போறாரு? அவர் வீடு அவருடைய சொந்த வீடு, அப்ப எப்படிப்பட்ட ராஜயோகம் மட்டும் இருக்கும் பாருங்க. மேசத்தை பொறுத்தவரை கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. தயவு செய்து உங்கள் லக்னத்துல இருந்து சுக்கிர பகவான் எத்தனாம் இடத்துல இருக்கார் மட்டும் பாத்துக்குங்க. ஏன்னா நீங்க இந்த 3 நட்சத்திரத்துல பிறந்திருப்பீங்க. அதாவது பாருங்க, அஸ்வினி, பரணி, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம். இவங்களுக்கு எல்லாமே தசாபுத்தி மாறி மாறி நடக்கும். அதை விட பிறந்த நேரத்தை வச்சு லக்ன புள்ளியை வச்சு சொல்லுவாங்க, உங்களுக்கு இந்த கிரகம் நல்லா இருக்கு, இந்த படிப்பை படிப்பா, இந்த தொழில் பண்ணுப்பா, இந்த வேலைக்கு போப்பா, இந்த கிரகம் தான் நல்லா இருக்கு, இந்த வருஷம் வரும்போது உனக்கு நல்லா இருக்கும்பா, இத்தனை வயசுல இருந்து இத்தனை வயசுக்குள்ள உனக்கு இந்த காரியம் நடக்கும். எதை வச்சு சொல்லுவாங்க? உங்க லக்ன புள்ளி இருக்கு பாத்தீங்களா, அதை வச்சு ஜாதகத்துல தசாபுத்தியை வச்சுதான் ஒரு பலனே சொல்ல முடியும். அதனாலதான் இது எல்லா வீடியும் நம்ம என்ன சொல்றோம், பொது பலன் பொது பலன் நம்ம எல்லா வீடியிலும் கொடுக்க காரணம் வேற ஒண்ணும் கிடையாது. சில பேர் என்ன சொல்றாங்க, நீ சொல்லக்கூடிய பொது பலனே கரெக்டா இருக்காதான் கால் பண்ணும் அப்படிங்கிறாங்க. தயவு செய்து ஒரு பொது பலன் மட்டும் எடுங்க. இப்ப சுக்கிரன் ஒரு மனிதனுக்கு ஆண்களுக்கு மனைவியை காட்டக்கூடிய சுக்கிர பகவான் தாங்க. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மனைவிங்கிற ஸ்தானத்தை ஆண்களுக்கு கொடுக்கறது சுக்கிரன் தான். இல்லற வாழ்க்கையில இருக்கிற சுகம் அதையும் காட்டக்கூடிய சுக்கிரன் தான். அது மட்டும் இல்லைங்க, ஒரு அழகான பொருள்லாம் இருக்கு பாருங்க, அதுலலாம் சுக்கிர பகவானுடைய கதிர்வீச்சு அதிகமா இருக்கும். இனிப்புக்கு காரகர் சுக்கிரனுங்க. ஒண்ணு இல்ல, பேக்கரி வச்சிருக்காரு, ரெடிமேட் கடை வச்சிருக்காரு, கிஃப்ட் சம்பந்தப்பட்ட பொருள் வச்சிருக்காரு, இல்ல ஃபேன்சி ஸ்டோர் வச்சிருக்காரு, இல்ல கம்ப்யூட்டர் சம்பந்தமா வேலை பார்க்கறாருன்னா அவங்க ஜாதகம் எடுத்து பாருங்க, அந்த சுக்கிரன் பலமா இருப்பார். கலைக்கும் சுக்கிரன் தான் அதிபதி. நல்லா பாத்துங்க, சினிமா துறை, கலைத்துறை, இசை, அந்த பொழுதுபோக்கு சம்பந்தமா சம்பாதிக்கிறாங்க பாத்தீங்களா, அதாவது பொழுதுபோக்கு மூலமாக அதுல வருமானம் தீட்டுறது எல்லாமே சுக்கிர பகவான் தான். அப்ப ஜாதகத்துல எப்படி இருக்கணும் சுக்கிர பகவான்? நல்லா இருக்கணும். ஒரு மனிதனை அப்படியே உல்லாசத்துல வச்சுட்டு போறது சுக்கிர பகவான் தாங்க. அதனாலதான் இந்த கிரகத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி உங்க ராசிக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது, கடைசி மட்டும் வீடியோ மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் சரி நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோங்க, தொடர்ச்சியா கொடுக்குறோம். ஏன்னா குரு சுக்கிரன் டிவியில மாத பலன் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், ஆங்கில மாதம் கொடுக்குறோம். எல்லா கிரக பிரிச்சு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. நம்ம சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் கொடுத்துருக்கீங்க குரு சுக்கிரன் ஜோதிட டிவிக்கு. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ உங்களுக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறாரு நல்லா பாருங்க. உங்களுக்கு சுக்கிரன் எத்தனாம் வீட்டு அதிபதிங்க? ரெண்டாம் வீட்டு அதிபதி. ரெண்டாம் பாவத்துல என்னென்ன இருக்கு அதை அப்படியே எடுத்து சொல்ல வேண்டியதான் உங்களுக்கு. அது நடக்க போதுன்னு. ரெண்டுல என்ன இருக்கு? குடும்பம் இருக்கு, வாக்கு, உங்களுடைய பேச்சு தன்மை இருக்கு. அடுத்து பணம், வருமானம் இருக்குது. வருமானங்கிறது ரெண்டாம் இடம். அடுத்து பார்த்தீங்கன்னா தொழில் இருக்கு, இன்கம் சார்ந்த விஷயம். இது எல்லாமே ரெண்டாம் பாவம் தான். குடும்பம் நல்லா இருக்கணும். ஒரு மனிதனுக்கு குடும்பம் பேச்சு நல்லா இருந்தானே எல்லாமே நல்லா இருக்கும். அதுக்கு அதிபதி யாருன்னா அந்த சுக்கிர பகவான். அடுத்து 7 கணவன் மனைவி. எப்படி கணவன் மனைவியை காட்டக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான். உங்க வாழ்க்கையில் இந்த பொண்ணு கிடைக்கணும், இந்த மாப்பிள்ளை கிடைக்கணும்னா யாரை பார்க்கணும்? சுக்கிர பகவானை பார்க்கணும். அவர் தான் முடிவு பண்ணுவாரு. இப்படிப்பட்ட பொண்ணு உனக்கு கிடைக்கும், இப்படிப்பட்ட மாப்பிள்ளை கிடைக்கும், பொதுமக்கள்கிட்ட நல்லது நடக்கும், இது மாதிரி நல்ல பேர் எடுப்பீங்க, கூட்டாளியும் மூலம் நிறைய நல்ல விஷயம் நடக்கும். இதெல்லாம் எதை வச்சு சொல்ல முடியும்? சுக்கிர பகவானை வச்சுதாங்க சொல்ல முடியும். சரி, இதெல்லாம் என்ன ஆயிடுச்சு? இதுக்கு முன்னாடி போய் பாருங்க, ஜனவரி மாசத்துல இருந்து மறைஞ்சு போயிருந்துச்சு. திருமண வாழ்க்கையில சண்டை இல்லாத ஆள் இருக்கீங்களா? கணவன் மனைவிகளை புரிஞ்சுக்காம உங்களுக்குள்ள ஒரு மன வருத்தம் இருந்துச்சா இல்லையா? கேட்டு பாருங்க, எத்தனை பேரும் கேட்டு பாருங்க. மேசராசி ஆமான்னு தலையாட்டுவார், ஆமாங்க இருந்துச்சு அப்படின்னு. வருமானம் ரொம்ப கஷ்டப்பட்டீங்களா? ஒண்ணும் இல்ல, நீங்க சம்பாதிக்கிறீங்க இல்லைன்னு சொல்ல, சம்பாதிக்கிறீங்க, ஆனா அந்த பணம் எங்கிட்டு போகுதுன்னு தெரியல, கரெக்டா அது செலவாயிருது. எனக்கு குடும்பத்துல ஏதாச்சும் ஒரு செலவு வந்துகிட்டே இருக்கு. அந்த விஷயமும் பாருங்க இந்த மேசராசி இருந்திருக்கும். வருமானம், திருமண வாழ்க்கை, கணவனை ஒற்றுமை, இது எல்லாமே பாருங்க கொஞ்சம் பாதிக்கப்பட்டது யாருன்னா அந்த மேஷம் மேசம் மேசம். அது இல்லாம அது மட்டும் இன்னொன்னு என்ன தெரியுமா, செவ்வாய் போய் நீசமாயி 4ஆம் இடத்துல போயிட்டு அவரும் மறைஞ்சு போயிருந்தாரு. ஒரு குழப்பத்துக்கு போய் மருத்துவமனைக்கு போய் அம்மாவுடைய சொத்துல பிரச்சனை, அப்பாவுடைய சொத்துல பிரச்சனை, வண்டி வாங்கினதுல பிரச்சனை, வீட்டுல ஒரு குடும்பத்துல நிம்மதி இல்லை, நிம்மதியா தூங்கி 5 மாசம் ஆகுது. எத்தனை பேருன்னு கேட்டு பாருங்க. மேசராசியை எதுவுமே மறுப்பு சொல்ல மாட்டார். ஆமாங்கிற வார்த்தைக்கு எந்த வார்த்தையும் சொல்ல மாட்டார். யார் ஜாத தசாபத்தி இல்லையே சரியில்லையே, இது மாதிரி எல்லா விஷயம் நடந்திருக்கும். வேலை கிடைக்காம எத்தனை பேர் அலைகிறா மட்டும் கேட்டு பாருங்க. படிப்பு கல்வியா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், தொழிலா இருக்கட்டும், எந்த விஷயம் அப்படியே டவுன் ஆனிச்சுங்க மேசராசிக்கு. இப்பதாங்க நல்ல மூச்சே விடுறாங்க. எப்படி மே மாசம் கடைசிக்கு அப்புறம் நல்ல மூச்சே விடுறாங்க. இன்னும் உங்களுக்கு பாருங்க, இந்த சுக்கிர பயிற்சி பயங்கரமான ஒரு அனுகூலத்தை கொடுக்கும் பாருங்க. இப்ப பாருங்க வருமானத்தை பாருங்க, செம்மையா பெருக்குவாரு பாருங்க.
ஏன்னு சொல்லுங்க? சுக்கிர பகவான் போகக்கூடிய நட்சத்திரம் என்ன தெரியுமா? ஃபர்ஸ்ட் அதுல வர சூரியனோட சாரத்துல போவார். சூரியன் 3ஆம் இடத்துல வெற்றியில இருக்காரு. எத்தனை பேருக்கு அரசாங்க வேலை எழுத போறீங்க? நல்லா பாருங்க, பேச்சால சம்பாதிக்கணும்ல. அப்ப அரசாங்க வேலைக்கு யாரு எக்ஸாம் எழுதுறீங்களோ அவங்க எல்லாத்துக்குமே லக்னத்தோட சூரியன் இருந்தா அவங்க மட்டும் அரசாங்க வேலை எழுதுங்க, ரிசல்ட் சூப்பர். மாணவ மாணவி படிப்பு கல்வியை டாப்பா வர்றது நீங்க தான் இருப்பீங்க, பாத்துக்குங்க. அரசியல்வாதிக்கும் நல்லா இருக்குங்க. அவர் கார்த்திகை நட்சத்திரத்துல போறாரு, நல்லா பாத்துக்குங்க. எத்தனாம் தேதிக்கு வரைக்கும் போறாரு? 24ஆம் தேதி வரை போறாரு. நல்லா பாருங்க, சாரி 8ஆம் தேதி வரை போறாரு கார்த்திகை நட்சத்திரத்துல. ஜூலை மாசம் 8ஆம் தேதி வரை போறாரு. அப்புறம் 8ஆம் தேதியில இருந்து பாருங்க அடுத்து ரோஹிணில இறங்கிடுவாரு. அதை விட சூப்பரா இருக்கும். படிப்பு கல்வி விட்டாச்சு. அடுத்து வீடு இடம் பூமி எத்தனை பேர் வாங்கணும்னு ஆசை இருக்கு, இதுல எத்தனை பேர் கோர்ட்டு கேஸ் இருக்கு, அந்த வழக்கெல்லாம் சரியாயிரும் பாத்துங்க. நம்ம எழுதியே கொடுத்துடலாம். யார் ஜாத தசாபுத்தி நல்லா இருக்கோ இப்ப இடம் வாங்கி வீடு கட்டாத ஆளே இருக்க மாட்டாங்க. வீட்டு மனை போட்டு தாங்க ஆகணும். கண்டிப்பா ஆவணி மாசம் போடுவாங்க பாருங்க. இப்ப முடிவு பண்ணுவாங்க ஆவணி மாசத்துல மனை போடலாம் என்னன்னு கேளுங்க. ரிஷப் மேச ராசியை பொறுத்தவரை சூப்பரா இருக்கும். கோர்ட்டு கேஸு வழக்கு உங்க பக்கம் பிரச்சனை சால்வ் ஆகும். தசாபுத்தி இப்ப நல்லா இருந்தா இதெல்லாம் நடந்துரும் பாத்துங்க. அதே மாதிரி இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, அம்மாவுடைய சொத்து, அப்பாவுடைய சொத்து, எந்த ஒரு சொத்தாலும் வழக்குனாலும் மெயினா சகோதர சகோதரர்கள் சூப்பரா இருக்கும். இதுல உள்ள மன வருத்தம் இருக்காது. குடும்பத்துல நிம்மதின்னு ஒண்ணு இருக்குல்ல, இனிமே வந்துருச்சுங்க உங்க வாழ்க்கையில. ஏன்னா எல்லாரும் சொல்லுவாங்க விரைய சனி வந்துருச்சு அப்படி இப்படின்னு உங்களை பயமுறுத்துவாங்க. தயவு செய்து பயப்படாதீங்க. சனி பகவான் யோகத்துல இருந்தா உங்களுக்கு பிரச்சனை இல்லை. சனி பகவான் பாதிக்கப்பட்டாதான் இங்க வருமானம் பாதிக்கப்படும், உங்க லாபம் பாதிக்கப்படும், நல்லா பாத்துக்கணும். தொழில் பாதிக்கப்படும் சனி பகவான் நல்லா இல்லாட்டினால். இதனாலதான் ஜாதகத்தை எடுத்து பார்த்துக்குங்க நம்ம எல்லா வீடியும் சொல்றது. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தது யாரு? மேஷம். இப்ப பாருங்க, நிறைய பேர் எதிரி கடன் இருக்காது, எந்த ஒரு கடன் தான் பேஸ் பண்ணிருவீங்க. நிரந்தரமா வேலை சூப்பர் வேலையா கிடைக்கும் பாருங்க. வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வருது. ஏன்னா புதன் 4ஆம் இடத்துல, அதுவும் இந்த சுக்கிர பயிற்சியில பாருங்க 4ஆம் இடத்துல போய் பலமா உட்காந்துருக்காரு. கண்டிப்பா குடும்பத்துல வேலை உத்தியோகம் கிடைக்காத ஆளே இருக்க மாட்டாங்க கண்டிப்பா. ஏன்னா அவர் சனி பகவானோட சாரத்துல போறாரு. யாரு சனி பகவான் நல்லா இருக்காரு இப்ப வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரமோஷன் போவீங்க. வேலை உத்தியோகம் நல்லா அனுகூலமா இருக்கும். வேலை உத்தியோகத்துல எந்த ஒரு தடையும் வராது பாத்துக்க. அப்ப எப்படி இருக்கு டைமிங்? பக்காவா இருக்கு. ஜெயிக்கக்கூடிய நேரம் லைஃப்ல வந்துருச்சு. அதே மாதிரி பாருங்க, வெளிநாடு வெளியூர் யோகம். அதே மாதிரி அம்மாவுடைய அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம் சூப்பரா இருக்கும். எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. இந்த சுக்கிர பேச்சு உங்க வாழ்க்கையை மட்டும் கண்டிப்பா மாத்தாம விடாதுங்க. பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் நிறைய கிடைக்கும் பாருங்க. தொழில் பண்றவங்க மட்டும் கொஞ்சம் பார்த்து நிதானமா கவனிச்சு பண்ணுங்க. மற்றபடி எல்லாமே டைமிங் பக்கவா இருக்கு. பெருங்கொண்ட பணம், இன்கம், லாபம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம். வெளிநாட்டுல படிக்கிறவங்க வேற கண்ட்ரி விட்டு வேற கண்ட்ரி வேலை மாறணுமா? இப்ப மாறுவீங்க. ஏன் வேற கண்ட்ரி விட்டு வேற வேலை மாறுவீங்க? செவ்வாய் நீசத்துல இருந்து வெளில வந்துடுறாரு, அவ்வளவுதான், வேற விஷயம் ஒண்ணும் கிடையாது. ஏன் வெளிநாட்டுல வேலை கிடைக்குங்க நான் சொல்றேன்? செவ்வாய் 5ஆம் இடத்துல இருக்காரு ராஜா. அது கேது கூட சேர்ந்துட்டார். கேதுனா வெளிநாடு வெளியூர் தான். அப்ப வெளிநாடு வெளியூர்ல வேலை கிடைக்க போகுது யாருக்கு? மேஷத்துக்கு. கண்டிப்பா பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப தசாபுத்தி நல்லா இருந்தா லாட்ரி யோகம் இப்ப எடுங்க, அடிக்கலாம் பாருங்க, சூப்பரா இருக்கும் பாருங்க. ஜாதகத்தை பார்த்து தசாபுத்தியை பார்த்துக்கிட்டு சுக்கிரன் நல்லா இருக்கான்னு பார்த்துட்டு வெளிநாட்டுல எத்தனை பேர் இருக்கு எல்லாருமே லாட்ரி யோகம் எடுங்க. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதி வந்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம்.
படிப்பு கல்வி நல்லா இருக்கும். சூப்பரா ஒரு யோகத்தை கண்டிப்பா பாருங்க. பெண்களுக்கு நல்லா ஒரு வெற்றி வரும் பாருங்க. மெயினா கடன் பிரச்சனை தீரும். உடம்பு ஆரோக்கிய பிரச்சனை ஃபர்ஸ்ட் சரியாகும். நீங்க நல்ல ஒரு ஆரோக்கியம் ஃபர்ஸ்ட் ஒரு மனிதனுக்கு வேணும், கண்டிப்பா இருக்கும். இப்ப நட்சத்திர பலன், முதல் நட்சத்திரம் பார்ப்போமா? அஸ்வினி. தன்னம்பிக்கை, தைரியம், இதுலயுமே ஒரு திடமான ஒரு முடிவு உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அஸ்வினில பிறந்தவங்க எதுவுமே பயப்படாதீங்க. எது வந்தாலும் உங்களுக்கு இப்ப இறைவன் உங்கள் பக்கம் இருக்கார். ஒரு தைரியம் உங்களுக்குள்ள வரும் பாரு. ஏன்னா இதுக்கு முன்னாடி ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. கடன், பகை, எதிரி, வம்பு, வழக்கு, கோர்ட்டு கேஸ், 1.5 வருஷம் அப்படியே படாத பார் புழிஞ்சு விட்டார். உங்களை அப்படியே வச்சு செஞ்சு விட்டார். வேலை எத்தனை பேர் பறி போச்சு தெரியுமா? இப்ப வேலை உத்தியத்துல, வருமானத்துல, குடும்பத்துல, கணவன்கள் ஒற்றுமை இல்லாம இது மாதிரி நிறைய தடை பார்த்தீங்கன்னா பார்க்க மாட்டீங்க. வேலை உத்தியோகம், வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, படிப்பு கல்வியில ஒரு மாற்றம் வாங்குறது எல்லாமே சூப்பரா இருக்கு பாருங்க. அதுவும் அஸ்வினில பிறந்தவர் டைம் பக்காவா இருக்குங்க. இந்த சுக்கிர பயிற்சியில பாத்துக்குங்க. ஆனா தொழில் உத்தியோகம், வேலை, திருமண வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். அடுத்து பரண்யத்துல பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம் இருக்கும் உங்கள்கிட்ட. எப்படி? ரொம்ப நாகரிகமான குணம். இப்பதாங்க உங்க லைஃபை வாழ போறீங்க. வாழ்க்கைனா இப்பதாங்க நல்லா செம்மையான வாழ்க்கைங்க. ஏன்னா ஒரு வேலை பார்த்தா அதை ஒழுங்கா பார்க்கணும், இல்லை உங்களுக்கு பிடிக்காது. உங்களுடைய கேரக்டர் அப்படி. குடும்பம், கணவன், மனைவி, இது ரொம்ப அன்பு செலுத்துவீங்க. ரொம்ப நாகரிகமா இருப்பீங்க. உணவை ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க. கலையை ரொம்ப நேசிப்பீங்க. இப்ப பாருங்க சூப்பரா இருக்கும். படிப்பு, கல்வி, வேலை, உத்தியோகம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய யோகம், வீட்டுல சுபகாரியம், சுப செலவு எல்லாமே சூப்பரா இருக்கும். பர்ஃபெக்டா இருக்கு பாத்துக்கோங்க. அடுத்து கார்த்திகை பிறந்தவங்க நீதி, நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கமான குணம், தன்மையான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். அரசாங்க வேலை எத்தனை பேர் மட்டும் வாங்க போறாங்க மட்டும் பாருங்க. அரசியல் ஃபீல்டு, அரசாங்க ஃபீல்டு, அரசு மூலம் அனுகூலம், வீடு கட்டுறது, இடம் வாங்குறது, எத்தனை பேர் இடம் வாங்க போறாங்க பாருங்க. வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, வேலையை மாத்துறது, தொழில ஒரு மாத்துறது எல்லாமே சூப்பரா இருக்கு, பர்ஃபெக்டா இருக்கு. கண்டிப்பா யூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த கார்த்திகை பிறந்ததுக்கு ஒரு டைம் பக்கவா இருக்கு. வரக்கூடிய சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி மேசராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றி உள்ள பயிற்சியாகவே அமைகிறது.